அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் அவன்கிட்ட ஜாதகம் கொடுத்து பார்த்தாங்க. பார்க்கும் பொழுது அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நான் ஒரு சொந்த தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், நான் அதை அமைச்சிக்கலாமா, இன்றைய எனக்கு நிலை எப்படி இருக்குது, அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற வயதின் லக்கணம் அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு பார்த்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதன் அடிப்படையில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னோம்னா, தற்சமயம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். ஏன் சொன்னோம், எதுக்கு சொன்னோம் பார்ப்போமா? இவருடைய வயதின் லக்கணம் இன்றைய லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு அட்ச லக்கணமாக இயங்கி கொண்டிருந்தது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவருடைய வயது வந்து இருபத்தொம்போது வயது போய்கிட்டு இருந்தது. இப்போ நடப்பு நட்சத்திரம் பூராடம் ஒன்று. பூராடம் அப்போ நம்ம சுக்கிர பகவான். அவர் யார்? தனுசு அட்சலக்கணத்திற்கு ஆறு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கார்? பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறார். கூடவே யார் இருக்காங்க? ஒன்று நான்கு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்ட அட்சய லக்னாதிபதியாக இருக்கின்ற நம்ம குரு பகவான் பன்னிரெண்டில் இருக்கார். நட்சத்திராதிபதியும் லக்னாதிபதியும் பன்னிரெண்டில். இதை ஒரு குறிப்பாக எடுத்துக்கணும். அப்போனா ஜாதகருடைய தன்மைகள் விரயத்தை நோக்கி போகும் அப்படிங்கிற உணர முடியுது. அப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணணும்னா என்ன செய்வோம்? அளவுக்கு அதிகமான தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத எல்லாரும் செய்கிறது தான். சரிங்களா? அப்போனா ஜாதகரை விரயத்தை சந்திக்கணும்னு இருக்குது. பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம். சரிங்களா? மன்னிச்சுக்கோங்க, எழுத மறந்தேன். சரிங்களா? பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் அவருடைய ஜாதகத்தில் வீற்றிருந்தார். அப்படி இருக்கிறனால இந்த ஜாதகருக்கு நம்ம வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறோமே, ஒரு தொழில் செஞ்சால் என்னங்கிற எண்ணத்தை ராகு கொடுக்குறாரு. பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கின்ற புதன் பகவான் பத்துக்கு இரண்டு அப்படிங்கிற பதினொன்றாம் இடத்துல வீற்றிருப்பதனால ஜாதகருக்கு வேலை தொழிலில் வருமானங்கள் உண்டுன்னா உண்டு. ஆனால் இந்த தனுசு அட்சலக்கணத்திற்கு இரண்டு மூன்று அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்டவர் யாருன்னா நம்ம சனி பகவான். கோச்சாரத்துலேயும் சனி பகவான் இங்கே தான் போய்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த தனுசு எல்பிக்கு மூன்றாம் இடத்துல இருப்பது தொழில் சார்ந்த கடன்களை உருவாக்குவார் அப்படிங்கிறத இந்த சனி பகவான் சுட்டி காமிக்கார். அவர் தான் இரண்டாம் அதிபதியும் அவர் தான். இந்த அட்சலக்கணத்திற்கு பணத்துக்கான காரகத்துவத்தும் கொண்டவர் சனி பகவான். அவர் மூன்று அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. ஆனால் அது பத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறனால தொழிலுங்கிறத தொட்டாச்சுன்னா கடனாக நான் உருவாக்குவேன் அப்படின்னு கோச்சார ரீதியாகவும் சொல்கிறாரு, ஜாதக ரீதியாகவும் உணர்த்துறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீட்டு இருக்கிறதுனால இவருக்கு பார்த்தீங்கன்னா மறைமுகமான வருமானங்கள் வரணுங்கிறத சுட்டி காமிக்குது. சரிங்களா? எப்படி மறைமுகமான வருமானங்கள் அப்படின்னோம்னா, ஒரு கம்பெனியில் முதலாளின்னு ஒரு ஆள் இருப்பார். ஆனால் முதலாளி எல்லா நேரமும் கம்பெனியில் சீட்டில் உட்காந்துருக்க மாட்டார். உழைப்பாளி அப்படிங்கிற தொழிலாளியாக இருக்கிற வர்க்கத்தினர் முதலாளி போல் செயல்படுவாங்க. முதலாளி என்னென்ன சரக்கை என்னென்ன விலைக்கு வில்லு, என்னென்ன பார்ட்டிக்கு போய் சொல்லுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓனர் இல்லாத நேரத்தில் அங்கே இருக்கிற வேலைக்காரங்க தான் மேனேஜர் லெவலில் இருக்கிறவங்க, மேலே அதிகாரியாக இருக்கிறவங்க முதலாளி போலயே செயல்படுவாங்க. அப்படி இருக்கிறனால நிறையா பேருக்கு முதலாளி யாருன்னு தெரியாது, அங்கே வேலை பார்க்குற ஆள் தான் ஓனர்னே நினைப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் செயல்பாடுகள் உண்டு. அதன் அடிப்படையில் இவரும் பார்த்தீங்கன்னா இவர் வேலை செய்கின்ற இடத்துல முதலாளிக்கு நிகராக இருக்கிறார். அப்புறம் அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்மளும் இதே மாதிரி ஒரு தொழில் பண்ணால் என்னன்னு தோணுது. அப்புறம் இவருக்கு தொழிலில் வந்து மறைமுக வருமானங்களை அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற அஷ்டமாதிபதியாக இருக்கிற சந்திரா பகவான் தன்னுடைய பார்வையில் இரண்டாம் இடத்தை நோக்குவதனாலையும் சந்திரனுடைய கோச்சார நிகழ்வு ரெண்டே ஆளுக்கு நாளுக்கு ஒருக்க சுற்றி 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 வருவார். அப்படிங்கிறனால இவருக்கு வந்து மறைமுக பணத்தை கொடுத்துக்கிட்டே போவார் அப்படிங்கிறதையும், இவர் தொழில் பண்ணுற இடத்துல வேலை பண்ணுற இடத்துல ஒரு நல்ல நிலையில மேலதிகாரியாக இருக்கார் அப்படிங்கிறனாலையும் இப்போதைக்கு தனித்து இயங்கும் பொழுது விரயமாயிடும் அப்படிங்கிறோம். ஏன் அப்படின்னா ஐந்து பன்னிரெண்டு அப்படிங்கிற விரயஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் பகவான் விரயத்திலேயே இருக்கிறார். இவருக்கு பார்வைகள் உண்டு, நான்காம் பார்வைன்னு உண்டு, அது மூன்றை போய் பிடிக்குது. எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் விரயமாயிடும். அதுக்கடுத்து தன்னுடைய ஏழாம் பார்வையில் உண்டு. அப்புறம் ஏழாம் பார்வையில் பன்னெண்டுலேருந்து ஆறைத்தான் பார்க்குறாரு, அடுத்து ஏழை பார்க்குறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்க தொழில் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்குனாங்க அப்படின்னா தொழில் கடன் உருவாகுன்னு சனி பகவான் சுட்டி காமிக்காரு. அந்த தொழில் சார்ந்த கடன் உருவாகிற பொழுது விரயங்கள் எதை நோக்கி போகும்னா தொழில் கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கும், ஆறுங்கிற கடனுக்கும் வட்டி கட்டுறதுக்கும், அது போக ஏழுங்கிற விஷயத்துலையும் தொழில் வாடிக்கையாளர் விஷயத்துலையும், அது போக பார்த்தீங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், இப்படி செலவுகள் போய்கிட்டே இருக்கும். நட்பு வட்டாரத்தை பெருக்கிடுவார், பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற காமிக்குது. தொழில் நல்லா இருக்குமா? தொழில் சூப்பராக இருக்கும், பணம் வரும். பத்துக்கு இரண்டில் புதன், அது போக சந்திர பகவான் பத்துக்கு பதினொன்றில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு, அவர் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. அதனால் எதிர்பாராத மறைமுக வருமானங்கள் உண்டு. ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு சம்பாத்தியம் பண்ணிக்கலாம். எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா தொழில் பண்ணால் நல்ல வருமானம் வரும், வேலைக்கு போனால் நல்ல வருமானம் வரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதமாக உதிரி வருமானங்கள் உண்டு. அந்த வருமானத்தை அவங்க மிச்சப்படுத்த பண்ணாலே போதும்பாங்க. உதாரணத்துக்கு நான் வந்துங்க ஒரு கம்பெனியில் போய் ஒரு இருபதனாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேங்க.
சரிங்களா? இந்த இருபதனாயிரம் ரூபாயை வச்சு என்னால் ஒரு மாதத்துக்கு தேவையான வீட்டிற்கான திட்டமிடுதலை செய்ய முடியும். ஆனால் எனக்கு உபரி வருமானங்கள், உதிரி வருமானங்கள், எதிர்பாராத கமிஷன் எப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஏதோ ஒரு சின்ன சின்னதாக என்னுடைய அனுமானத்துக்கு எனக்கு ஒரு மாதம் மூவாயிரம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டாங்கங்க, ஒரு நாளைக்கு நூறுரூவா மணிக்கு முப்பது நாளைக்கு மூவாயிரம் வருது. இல்லை ஏதோ திடீர் திடீர்னு எதிர்பாராமல் பணம் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி வரும் பொழுது இந்த மூவாயிரம் ரூபாய் நான் சேர்த்து வைக்க முடியாதா? வாங்குற சம்பளத்தை வீட்டு செலவுக்கு வச்சுக்கிட்டு எதிர்பாராத வர வருமானத்தை பிரித்து போட்டுக்கிட்டா போதும். இந்த ஜாதகத்தில் ஐந்து அப்படிங்கிற செவ்வாய் பன்னிரெண்டுங்கிற இடத்துல வீட்டு இருக்கனால, அட்ச லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கனால இவர் வந்து குழந்தையின் பேரில் கூட இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா ஏஎல்பிக்கு பன்னெண்டு, அஞ்சுக்கு அது எட்டு. சரிங்களா? அப்படின்னா குழந்தையின் பேரில் எதிர்பாராத விதமாக நம்ம செலவழிக்கலாம். அப்படி இன்வெஸ்ட் பண்ணலைன்னா குழந்தை சார்ந்த மருத்துவமனை விரயங்கள் போகுங்கிற சொல்கிறாங்க. எப்படி? தனக்கு வருகின்ற எதிர்பாராத உதிரி வருமானங்களை பிள்ளைகள் பேரில் டெபாசிட் பண்ணலாம். இங்கே குரு அப்படிங்கிற தங்கம், சரிங்களா? செவ்வாய் அப்படின்னா நிலப்புலன்களுக்கு சொந்தக்காரர். அப்படின்னா பிள்ளைகளின் எதிர எதிர்பா எதிர்காலத்திற்காக நிலம் சம்பந்தமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு தங்கப்பொருள் வாங்கலாம். இன்றைக்கி தேதிக்கு ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறுவா போய்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? எதிர்பாராமல் ஒரு மாதம் மூவாயிரம் மணிக்கு ரெண்டு மாதம் பணம் வந்துட்டதுங்க. இதை தூக்கி அப்படியே ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கி வைக்கலாமா பிள்ளைக்காக? இப்படி செஞ்சாலே அது வசதி தானேங்க, இன்வெஸ்ட்மெண்ட் தானேங்க. நம்ம தொழில் பண்ணி அந்த தொழிலுக்கு முதல் போட்டு அந்த தொழிலுக்கு வாங்கின முதலுக்கு கடன் வாங்கி கடனுக்கு வட்டி கட்டி அந்த கடனை நம்ம என்னைக்கு அடைச்சி முன்னேறி வர. அப்படின்னா இந்த ஜாதகத்தில் பூராடம் ஒன்று இயங்கும் பொழுது தொழில் ஆரம்பிப்பதற்கான உகந்த காலமும் இல்லை அப்படிங்கிறதுனாலையும், பூராடம் இரண்டு போகும் பொழுது மூன்று போகும் பொழுது அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டு அப்படின்னாலையும் தற்சமயம் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோதிட முறை. இன்றைக்கி நான் எங்கே நிற்கிறேன், என்னுடைய செயல்பாடுகள் எப்படி எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இதை இப்படி செஞ்சால் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற எதுலேயே முறை. இதை ஜாதகர் கேட்டுக்கிட்டாருன்னா கடனில் வந்து தப்பிச்சுக்கிடுவார். இல்லைன்னா அவர் என்ன செய்வார், தொழில் கடனை அவராகவே உருவாக்குவார். அப்போனா குரு அப்படிங்கிற லக்னாதிபதி இயங்குற நட்சத்திரம் சுக்கிரன், அவர் வந்து கடன் வம்பு வழக்கு இப்படிப்பட்ட இதில் போய் மாட்டங்கிற பிராப்தம் இருக்குது. எச்சரிக்கை மணி கொடுத்துட்டோம். எப்படி ட்ரெயின் வரப்போகுதுன்னு அலாரம் அடிக்குதுன்னா நம்ம தான் நிப்பாட்டிக்கணும் வண்டியை. சரிங்களா? ஆள் இல்லாத லெவல் கிராசிங்காக இருக்குது அப்படின்னாலும் நம்ம தான் ரெண்டு பக்கம் பார்த்து போகணும். அதுபோல் நம்மளுக்கு சூழ்நிலை சரியான அலர்ட் பண்ணிட்டோம்னா நம்ம அமைதியாக இருக்கணும். உபரி வருமானங்கள் இந்த ஜாதகருக்கு உண்டானா அளவுக்கு அதிகமாக உண்டு. சந்திரன் யார்? ரெண்டே கால் நாளைக்கு சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவர் சந்திர வழிபாடு பண்ணால் கூட போதும், இவருக்கு உண்டான ஒவ்வொரு வருமானங்கள் இவருக்கு கிடைக்குங்கிறத வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு புருடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்தவர்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்முடைய சேனல்ஸில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.